இன மக்கள் நனி நாகரிகம் பொறிந்தவர்கள் ஆவார்கள். நாடார் மகாஜனங்கள் தமிழ்நாட்டின் தனி பாரம்பரியம் கொண்ட பெருமக்கள் ஆவார்கள். சேர சோழ பாண்டியர்களின் வழித்தோன்றல்களாகவே நாடார்கள் கருதப்படுகிறார்கள். நாடார்களின் ஆட்சி திருச்செந்தூர் தேரிமணல் காட்டுப்பகுதியில் கோலோச்சும் வகையில் இருந்தது என்பதனை நான் இங்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். முத்து விளையும் கொற்கை அவர்களது தலைநகரமாக திகழ்ந்தது. நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் கிடைத்த தொல்பொருள் ஆவணங்கள் மூலம் சேர பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் நாடார் இன மக்கள் மிக சிறப்பாக நிர்வாகிகளாக திகழ்ந்தது தெரிய வந்துள்ளது. அரசின் வரவு செலவு அவர்கள் கவனித்ததற்கான ஆவணச் சான்றுகளும் உள்ளன.
நாடார்கள் தான் சேர சோழ பாண்டியர்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் முன்வைக்கும் கருத்தாக உள்ளது.